الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. ما بعد، باب البكاء والخوف عند المرور بقبور الظالمين ومصارعهم وإظهار الافتقار إلى الله تعالى والتحذير من الغفلة عن ذلك. وعن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال لأصحابه، يعني لما وصلوا الحجر ديار ثمود: لا تدخلوا على هؤلاء المعذبين إلا أن تكونوا باكين، فإن لم تكونوا باكين فلا تدخلوا عليهم لا يصيبكم ما أصابكم. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நூற்றி அறுபத்தி ஐந்தாம் பாடம், அநியாயக்காரர்களின் மண்ணறையை கடக்கும் போது பயந்து அழுவது, அல்லாஹ்விடம் விரும்பியதை கேட்பது, அந்த இடத்தில் கவனக்குறைவாக இருப்பதை எச்சரிப்பது. இதில் வரக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சமூது கூட்டத்தார் வாழ்ந்த வீடுகளிலிருந்து ஹிஜ்ர் என்ற பகுதிக்கு நாங்கள் சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், வேதனை செய்யப்பட்ட இந்த சமூது மக்களிடம் நீங்கள் அழுதவர்களாகவே நுழையுங்கள், அழுபவர்களாக நீங்கள் இல்லை என்றால் அதில் நுழையாதீர்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை உங்களுக்கும் ஏற்படலாம், ஏற்படாமல் இருக்கட்டுமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இது குறிப்பாக இறந்தோர் மற்றும் கபருடைய இந்த விஷயத்தில் பற்றிய கடைசி தலைப்பாக இருக்கின்றது. இந்த தலைப்பில் அல்லாஹு தாலாவுடைய சாபம் நிகழ்ந்த, அல்லாஹு தாலாவுடைய கோபம் இறங்கிய சமுதாயமோ அல்லது அந்த இடமோ, அப்படிப்பட்ட இடத்தில் செல்வது, அப்படிப்பட்ட இடத்தில் அங்கு கடப்பது என்பது ஒரு முஃமின் என்பவன் ஈமான் உள்ள உள்ளவர் என்ன அஞ்சி கொள்ள வேண்டும். அநியாயக்காரர்களுடைய கபரி மன்னரையின் பக்கம் கடந்து செல்லும் பொழுதும் சரி அஞ்சி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தண்டனை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை உங்களுக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான். ஹிஜ்ர் என்பது இது சமூக கூட்டத்தினர், சமூக கூட்டத்தார் வாழ்ந்த இடம். குறிப்பாக இப்பொழுது இப்போ இருக்கக்கூடிய சமகால சவுதியாவில் பார்க்கும் பொழுது தபூக்குடைய எல்லை, ஜார்டனுடைய பார்டரில் வரக்கூடியது இது. அப்படியே கடைசியான ஒரு பார்டர். இங்கு இந்த இடத்தில் சமூக கூட்டத்தினர் வாழ்ந்தார்கள். சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக நபியாக அது அவர்களிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பினார்கள். அல்லாஹு தாலா இவர்களுக்கு மிக சிறந்த ஒரு ஆற்றலையும் சக்தியும் கொடுத்தான். தன்னுடைய விரல்களாலே என்ன செய்வார்கள், மலைகளை சுரண்டி தன்னுடைய வீடுகளை தங்களுடைய மாளிகையில் அமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தார். இப்போ கூட பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அந்த ஹிஜ்ர் மற்றும் சமூதுடைய அந்த இடத்தில் நிலத்தில் பார்க்கும் பொழுது பெரிய அளவுக்கு அந்த மாளிகைகளும் வீடுகளும் இன்னும் இருக்கு, பாழடைஞ்ச நிலையில் இருக்கு. இப்போ இங்கு இந்த மாதிரி இடத்தில் கடப்பதிலிருந்து நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இவர்களுக்கு வார்னிங் கொடுத்தான். அதற்கு பிறகும் என்ன, இவர்கள் அத்தாட்சி கேட்டார்கள். கேட்டுவிட்ட பிறகும் இவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் மீது ஈமான் கொள்ளல, மாறாக அந்த ஒட்டகத்தை அறுத்து விட்டார்கள். பிறகு மூன்று நாள் காத்து கொண்டிருங்கள், உங்களுக்கு அல்லாஹுடைய வேதனை வரும். ஏனென்றால் இந்த ஒட்டகத்தை சிரமப்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் இது ஒரு கேலியாக நினைத்து அதை கொன்று விட்டார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு பெரும் இடியும் சப்தத்துடன் அல்லாஹு தஆலா அந்த அந்த மக்களை, அந்த ஊர் மக்களை அல்லாஹு தஆலா முழுமையாக அழித்து விட்டான். இப்பொழுது கூட அந்த இடம் இருக்கு. ஆஹ் நாம குறிப்பாக குர்ஆனில் இடங்கள் சொல்லப்பட்ட இடங்களுடைய வீடியோக்களும் டாக்குமெண்ட்ரி மூலமாக காலடி தடங்கள் என்ற அந்த டாக்குமெண்ட்ரி இருக்கு. அந்த விஷயத்துல நம்ம பார்க்கலாம், இப்படியெல்லாம் அங்கு வாழ்ந்தார்கள் என்னெல்லாம். ஆனால் இந்த மாதிரி இடத்துல செல்வதிலிருந்து ஒரு முஃமின் தவிர்த்து கொள்ள வேண்டும், செல்லக்கூடாது. நாம நான் பார்க்குறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஜியாரத் என்ற ஒரு பேர்ல டூரிஸ்ட்டு இதுக்கு என்று தனியாக என்ன செய்றாங்க, மக்கா, மதீனா, அங்கு தபூக், குறிப்பாக ஹிஜ்ர் சமூதுடைய கூட்டத்தார் வாழ்ந்த இடம், ஆது வாழ்ந்த இடம் என்று என்ன செய்றாங்க, கொண்டு போறாங்க. இதை மாதிரி ஒரு விஷயத்தில் போவது நாம் என்ன செய்யணும், தடுத்து கொள்ள வேண்டும். ஒரு டூரிஸ்டுக்காகவோ சும்மா சென்று போய் பார்ப்பதற்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே கடந்தாலே நீங்க என்ன செய்யுங்க, அழுத நிலையில் கடங்க, இல்லைன்னா கடக்காதீங்க. ஏன் இந்த கடக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தபு தபூக்குடைய போருக்காக சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோமர்களுக்கு எதிராக தபூக்கு போரை மேற்கொள்வதற்காக கிட்டத்தட்ட பல நூறு கிலோமீட்டர் வந்து மதீனாவிலிருந்து நடந்து சென்றார்கள். ரொம்ப ஒரு சிரமமான ஒரு அந்த போர். அப்படிப்பட்ட நிலையில் அங்கு கடக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அங்கு கடங்கும் பொழுது நீங்க அழுத நிலையில் கடங்க. ஏன்னா அல்லாஹு தஆலாவுடைய சாபம் இறங்கி இந்த இடம், இந்த ஊர், இதனால நீங்க இந்த இடத்துல கடக்கும் பொழுது அழுத நிலையில் கடங்க, இல்லைன்னா கடக்காதீங்க. வேற வழி இல்லை, அந்த பக்கம்தான் போகணும் என்று இருந்தால் அப்படிப்பட்ட சூழ்நிலை மட்டும் கடக்கக்கூடியவர் என்ன, அந்த வழிப்போக்கர் அழுத நிலையில் கடந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனால் இங்கு பார்க்கிறோம், ஒரு டூரிஸ்ட்டு சைட் சீயிங் பார்க்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கிய ஒரு விஷயத்தில் அந்த இடத்திற்கு போவது என்பது ஒரு முஃமினுக்கு உகந்தது கிடையாது. இதுவரை என்றால் கண்ணியத்துக்குரிய எல்லா நடிகார்கள் யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட முப்பதாயிரம், அநேகமாக முப்பதாயிரம் மக்கள் அல்லது இருபதாயிரம் சஹாபாக்கள் போர்க்களத்திற்கு சென்றாங்க. அதுல யோசிச்சு பாருங்க, மாவு பிசையப்பட்டது. அந்த சமூதுடைய வாழ்ந்த இடத்தில் தண்ணீர் நிறைச்சி மாவு பிசையப்பட்டது. ரொட்டி செய்து மக்களுக்கு இருந்த படைகளுக்கு அதை சமைத்து கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனேயே அந்த மாவை என்ன செய்யுங்க, அங்கே த அந்த தண்ணீரை இறக்கிய தண்ணீரை நீங்கள் குட்டி விடுங்கள், சிந்தி விடுங்கள், மாவை என்ன செய்யுங்க, கால்நடைகளுக்கு நீங்கள் ஊட்டி விடுங்க, இது சாப்பிடாதீங்க என்று சொல்லி அதற்கு பிறகு கொஞ்சம் தூரம் தாண்டி சாலி அலைஹிஸ்ஸலாமுக்காக வைக்கப்பட்ட அந்த கிணறு, அந்த ஒட்டகத்துடைய அந்த அங்கிருந்து நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கிட்டு சொன்னாங்க. யோசிச்சு அந்த காலத்தில் அவ்வளோ என்றால் இப்பொழுது நம்ம யோசிக்க வேணும். ஆனால் எந்த ஒரு பயமும் அச்சமும் இல்லாமல் அங்கே போய் பார்ப்பதும் அதற்கு ஒரு இது பண்ணுறது என்பது இது ஒரு முஃமினுக்கு உகந்தது கிடையாது. நாம் அஞ்ச வேண்டும் இப்படிப்பட்ட நிலை. அதே போல எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குகின்றதோ அந்த இடத்தில் செல்வதிலிருந்து மஞ்சி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி ஒரு அவையிலும் சரி, அந்த மாதிரி ஒரு இடத்திலும் செய்வது செல்வதும் என்ன, அஞ்சி கொள்ள வேண்டும். ஒரு முஃமினுக்கு இது உகர்ந்தது கிடையாது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ததுகுலு, அதர் அவர்களுடைய வீட்டிற்குள், அவர்களுடைய அந்த என்ன உள்ள ஊருக்குள் நீங்க நுழையாதீங்க. இல்லான் தபாக்கு, ஆன் அழுதக்கூடிய நிலையில் மட்டுமே இருந்தார், இல்லைன்னா நீங்க போவே போகாதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விட்டார். ஏன்? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஏற்படாமல் எந்த அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நிலை உங்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக. ஆக நம்ம சாதாரணமாக ஒரு டூரிஸ்டோ அந்த விஷயம் நினைக்கக்கூடாது. இது சாபம் இற அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கிய ஒரு விஷயமாக இடமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இடத்தில் நாம் செல்வது அல்லாஹு தாலாவை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும், செல்லக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட ஹதீஸ்களில் நாம இதை புரிந்து அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தை கொண்டு அவனுடைய மார்க்கத்தை சொன்ன பிரகாரம் அமல்படுத்தக்கூடியவர்களாக நமக்கு அல்லாஹு தாலா கேள்வானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.